அப்பத்தா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதா அப்பத்தா? இன்னைக்கு தான் எனக்கு காலேஜ் முத நாள். காலேஜுக்கு போறேன் அப்பத்தா. நல்லா இருக்குதா? போயிட்டு வரேன் அப்பத்தா.
அதானே பார்த்தேன், காலங்காத்தாலே எழுஞ்சு அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்காள, என்ன ஏதான்னு பார்த்தேன். ஓ, காலேஜ் படிப்பு இன்னைக்கு தானே. சரி சரி, நல்லபடியாக போய் படிச்சுட்டு வரணும்னே. நல்லா படிக்கணும். உங்கள் அண்ணங்க பேரையும் உங்கள் அப்பா தாத்தன் பேரையும் காப்பாற்றணும். என்ன பூமாரி, வேற எங்கிட்டும் போகக்கூடாது. காலேஜ் முடிஞ்சால் வீட்டை பார்த்து வந்துடணும்னே. அந்த பிள்ளை கூட சுற்றுதேன் இந்த பிள்ளை கூட போனேன்னா இருக்கக்கூடாது என்ன? அத்தை, இன்னைக்கு பூமாரி காலேஜுக்கு போகிறா. அடியே, அப்பத்தாட்ட ஆசீர்வாதம் வாங்கடி, ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ.
ஆமா ஆமா,
இப்போதான் பேத்தி சொன்னேன், அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லபடியாக போனோமா படித்தோமா வந்தோமான்னு இருக்கணும்னு. நம்ம குடும்பத்திலே மாரி தான் காலேஜ் வர போய் படிச்சிருக்கான். அடுத்தது பூமாரி தான். பூமாரி படிக்க போகிறா. நல்லபடியாக படித்து அவங்க அப்பன் தாத்தா பேரையும் அண்ணங்க பேரையும் காப்பாற்றணும். அதான் வேணும். சரிம்மா சரி, போயிட்டு நல்லபடியாக படிச்சுட்டு வா. என்ன?
ஏன் தங்கச்சியே இது காலங்காத்தாலே இருந்துச்சு நிக்கலாமா? ஏன் கண்ணே என்ன நம்ப முடியல. என்ன பூமாரி, காலையிலே புது துணியும் சந்தனமும் குங்குமமும் மணக்குது என்ன?
என்னண்ணே தெரியாத மாதிரி கேக்குதே? காலேஜ் திறக்காங்கல்ல, நேற்று கூட மாறினே முந்தானத்து கூட சொல்லிட்டு இருந்துச்சே, இன்னைக்கு தான் காலேஜ் திறக்குது. அதான் நேற்றே கோயிலில் போய் சாமிக்கு அர்ச்சனை எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ கிளம்ப வேண்டியதான். 9:30க்கு கிளாஸ் தொடங்குமா, நம்ம 9 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணுமா. அதான் மொதல் நாள் இல்லை, சீக்கிரம் போகணும்ல, அதான் காலங்காத்தாலே எழுந்திரிச்சிட்டேன். மணி 8 ஆகல, இப்போ அண்ணன் 8:45க்கு பைக் எடுத்து என்ன கொண்டு விடுறேன்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு மாரியனை கூட போகிறேன், நாளையிலேருந்து நீ கொண்டு விடுறியானே?
ஏன் நாளைக்கு மாரியனை கூட போக வேண்டியது தானே? ஏன் இன்னைக்கு மாரியனே நாளைக்கு நானாக்கும்?
அப்படிலாம் இல்லை, எந்த அண்ணன் கொண்டு விட்டாலும் சரிதான். இன்னைக்கு ஒரு அண்ணன் நாளைக்கு ஒரு அண்ணன், அப்படி கொண்டு விட்டா நல்லா இருக்கும்ல, அதான்.
சரி, காலேஜுக்கு போனோமா படிச்சோமா வீட்டை பார்த்து வந்தோமான்னு இருக்கணும். என்ன சொல்லுது விளங்கு இல்லை? காலையில் அண்ணன் கூட போயிடுவ, சாயந்தரம் கூப்பிட வரவா இல்லை பஸ்ல எதுவும் வந்துருவியா?
காலையில் அண்ணன் கொண்டு விட்டா போதும், சாயந்தரம் நானே வந்துடுவேனே. இங்கே ஏதாவது பக்கத்து ஊரில் எங்கேயாவது பிள்ளைங்க ஏதாவது ஃப்ரெண்டு வராமையா இருக்கும், அது கூட சேர்ந்து பஸ்ஸில் வந்துடுவேன். வர வேணாம், காலையில் மாத்திரம் கொண்டு விட்டா போதும்.
சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணுமா?
சரிண்ணே, அப்போ நான் காலேஜ் போயிட்டு வரேன். மாரியனை கூப்பிடணும். அண்ணே மாரினே, சீக்கிரம் வானே.
ஆமா, நீ என்ன எங்கிட்டும் கடகம்பளத்துக்கு கிளம்புன மாதிரி கிளம்பியிருக்க? பேக்கு புக்கு சாப்பாட்டு பாத்திரம் எதையுமே காணும்.
இல்லைண்ணே, பேக் அந்த உள்ள இருக்கு, எடுத்துட்டு வரேன். சாப்பாடெல்லாம் நீங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. மொதல் நாள் இல்லை, மத்தியானம் வரதானா.
ஓஹோ அப்படியா, அதானே பார்த்தேன். பேக்கையாவது எடுத்துட்டு போ.
இதோ பேக் வந்துருச்சுல்ல, இனி கிளம்ப வேண்டியதே.
பைக்கெல்லாம் நல்லா கழுவி பளபளன்னு வச்சிருக்கேன். சரி, அண்ணன் கூட போயிட்டு வானே. நல்லபடியாக படிக்கணுமா. திரும்ப திரும்ப சொல்லுதேன்னு நினைக்காத பூமாரி, காலம் கெட்டு கிடக்குது. நல்லபடியாக போயிட்டு வீட்டை பார்த்து வந்துடணும்னே. எந்த பிள்ளை கூட்டம் அங்கே போனேன் இங்கே போனேன் அப்படின்னு இருக்கக்கூடாது என்ன?
சரிண்ணே, எல்லாரும் இதே சொல்லிட்டு இருக்கீங்க. நான் என்ன சின்ன பிள்ளையா? எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
குமாரி கிளம்பியாச்சு போல இருக்க. காலையிலேருந்தே வீட்டை தலைகீழ மாற்றியாச்சு. காலேஜ் போகிறேன் காலேஜ் போகிறேன் காலேஜ் போகிறேன், ஏற்ற வீடு பக்கத்து வீடு அடுத்த தெரு எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேனே. நேற்று வாரேன் அந்த சேகரனே அவர் கூப்பிட்டு கேட்காரு, என்ன உன் தங்கச்சி காலேஜ் போகிறாளோ, ஊரெல்லாம் நோட்டீஸ் போட்ட மாதிரி சொல்லிட்டு போறாள அப்படின்ட்டு. எல்லாத்தையும் சொல்லிட்டு காலேஜ் போகிறேன் போறேன்னு.
ஆமா, இம்புட்டு நாள் நான் வீட்டுல இருந்துட்டு காலேஜ் போனேன்னா அது பெரிய விஷயம் தானே. நானா ஒன்றும் சொல்லலப்பா, அப்படியே வந்துட்டு இருந்தேனா அப்ப நம்ம அந்த பொண்ணு தாய் பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்தாங்க. அப்ப என்ன மாப்பிள்ளை பார்க்கல அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதான் சொன்னேன், நான் படிக்க போறேன், இப்பெல்லாம் எனக்கு கல்யாணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்நேரம் தான் அவரும் வந்தாரு. ஓ, உடனே நான் ஊர்லாம் சொல்லிட்டேன்னு நினைச்சிட்டாரோ?
நீ ஏண்டி அந்த பொண்ணு தாயிட்ட போய் பேசிட்டு இருக்க? அவ ஒன்றுனா பத்தும் வா, அவ தான் ஊரெல்லாம் சொல்லியிருப்பாளா இருக்கும். உன்னைய சொல்லியிருப்பா, நீ சொல்லியிருக்கேன்னு.
கேட்டாக சொன்னேன். கேட்டு நம்ம சொல்லாம காது கேட்காம வர முடியுமா என்ன? சரி சரி, அப்பதான் அவன்கிட்ட பேசிட்டு என்னை புழுக்க பேச வச்சிருவேன். சரிம்மா, எனக்கு கிளம்புதே, நேரம் ஆச்சு காலேஜுக்கு. சரி அப்பத்தா, போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன். சரவணனே போயிட்டு வரேன். அண்ணனே மாறினே வண்டி எடுனே போவோம்.
அண்ணே இருனே, பைக்கு நானே கொண்டாரேன், கழுவி விட்டேன், நின்னுக்கோ எடுத்துட்டாரேன் நின்னுக்கோ.
சரி அம்மா போயிட்டு வரேன். அப்பத்தா போயிட்டு வரேனே. சரவணனே போயிட்டு வரேன்.
சரவணா போயிடாத, நான் காலேஜில் விட்டுட்டு வரேன், வந்து சேர்ந்து போலானே. ஆ சரிண்ணே, சரி பார்த்து போயிட்டு வாங்கண்ணே.
வீட்டிலேயே கிடப்பா. காலேஜுன்னு போகிறது என்னமோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் திரிஞ்சுக்கிட்டே கிடப்பா. அத்தைகிட்டையும் வம்பிழுத்துட்டு என்னத்த. ஆமாம், எனக்கு தான் அவ்வளோ நேரம் போகும். இன்னும் நேரம் எப்படி போதோ தெரியலை. எனக்கு யாரும் சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டே கிடப்பா. என் செல்லு ஃபோனில் கொண்டு காணிப்பா. காலேஜுக்கு போகிறா. சரி, எல்லாம் நம்ம பழகிட வேண்டியதான். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அவளுக்கு கல்யாணமும் பண்ணி வைக்கணும். அப்பமும் இப்படி தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுவா. அப்பமும் இப்படி தான் நம்ம புலம்பிட்டு இருக்கணும்.
நம்ம குடும்பத்திலேயே பொம்பளை பிள்ளைனா மொத மொத காலேஜுக்கு போகிறது நம்ம பூமாரி தான் பத்தியம்மா. ஆம்பளை பிள்ளைனா மாறி என்ன.
ஆமையா, ஆமாம் ஆமாம். இந்த காலத்தில் பொட்டை பிள்ளைகளும் ஆம்பளைகளுங்கிற படிக்க தானே செய்யுதுங்க. சரி, படிக்க தானே ஆசைப்படுதா, படிக்கட்டு.
சரிம்மா சோத்த வைங்க, நானும் சாப்பிட்டுட்டு வயலுக்கு போகிறேன். யாருமே 2 நாள் லீவ் விட்டுல, இந்த பாட்டிலாம் அது வந்துச்சு கேட்டுச்சு அண்ணனை பற்றி சொல்ல மறந்துட்டேன்.
அப்பத்தா ஏதாவது வேணுமா என்ன? வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு ஏதாவது வேணும்னா சொல்லி வாங்கிடுறேன்.
ஆமாம் சரவணா, வெத்தலையும் சீந்துருச்சு, இம்புட்டுக்காணி கிடந்து அதெல்லாம் போட்டு தட்டிட்டு கிடக்கேன். கொஞ்சம் வெத்தலையும் சுண்ணாம்பு பாக்கு எல்லாமே தான் வாங்கிட்டு வாயேன் என்ன.
அண்ணே கொஞ்சம் பயமா இருக்குண்ணே, ஏதோ ஆசையில வந்துட்டேன், ஆனா காலேஜை பார்த்தா பயமா இருக்குண்ணே. நீயும் கொஞ்சம் உள்ளார வாயானே.
பூமாரி, இது காலேஜ், ஸ்கூல் கிடையாது. நீ இப்படிலாம் பண்ணேன்னு வையேன், அங்கே கொஞ்சம் பிள்ளைங்க பசங்களாம் இருக்காங்க, உன்னை கிண்டல் பண்ணுவாங்க, நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு 1 மந்த் இல்லை 10 டேஸ் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு பயமாக நடக்கிறதுக்கு போகிறதுக்குலாம் பயமாக தான் இருக்கும். அப்புறம் உனக்கே பழகிடும். <laughs> நிறைய பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்கு, அவங்க கூட அப்படி சேர்ந்து பேசி பழகிக்கோ என்ன.
அண்ணே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குண்ணே, யாரையுமே எனக்கு தெரியாது, இவ்வளோ நாள் வீட்லயே இருந்துட்டேன், ஒரு மாதிரி இருக்குண்ணே.
அட பயப்படாத பூமாரி, காலேஜ்னா அப்படி தான் இருக்கும். பார்க்க தான் உனக்கு ஃபஸ்ட் டேனால அப்படி தெரியுது, போக போக பழகிடும். சரியா? சரி, அவங்கள்ட்ட எல்லாம் பேசி எடுத்து சகஜமாக இருந்துக்கோ. நான் கிளம்புறேன். சரிம்மா, போயிட்டு வரேன், பார்த்துக்கோண்ணே. மத்தியானம் முடிஞ்சா பிள்ளைங்க கூட பஸ்ஸில் வர முடிஞ்சா வா, இல்லாட்டா ஃபோன் இல்லை என்ன உன்ட்ட. சரி, எப்போ முடியும்னு தெரியாது. சரி, நீ பஸ்லேயே வா, எவ்வளோ டைம் ஆனாலும். சரியா?
சரிண்ணே, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். அண்ணன் வேற போயிருச்சு. காலேஜ் காலேஜ்னு சொல்லுதாங்க, பார்த்தாலே பயமா இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசா இருக்கு. எவ்வளோ மாடல் மாடல் துணியா போட்டுட்டு இருக்குங்க. Hi, what is your name? எனக்கு பேரா பூமாரி. உங்க பேரு? Okay, nice name. My name is Diya. ஐயோ, இங்கிலீஷில் என்ன மாதிரி பிடிச்சி உதறுது அழுக. நமக்கெல்லாம் இம்புட்டு இங்கிலீஷ் வராதே, பேசாட்டாலும் கேவலமாக அடிச்சு விடுவாளோ என்னவோ தெரியலையே. ஷோ, தமிழ் மீடியமாக பார்த்து சேர்க்க சொன்னா நான் இங்கிலீஷ் மீடியம் காலேஜில் விட்டு சேர்த்துட்டேன். ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? நாங்களும் ஃபஸ்ட் இயர்ஸ் தான். எந்த டிபார்ட்மெண்ட்? நானா ஃபஸ்ட் இயருங்க, அதான் BA economics.
Okay okay, பயப்படாதம்மா. நாங்களும் உன்ன மாதிரி ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏன் இவ்வளவு பயப்படுற? ஒன்றும் கவலைப்படாத, don't worry. Okay, போ போ சரியாயிரும். Are you village?
ஆமாங்க, வில்லேஜ் தான். எனக்கு பயமா இருக்குங்க, எனக்கு இவ்வளோ இங்கிலீஷ்லாம் வராது. நான் கிராமத்துல தான் வரேன், படிக்கணும்னு ஆசை, அதான் வந்தேங்க. நீங்களும் என் கிளாஸா?
ஐயா ஐயா, நாங்களும் எக்கனாமிக்ஸ் தான். Okay, please sit down.
இந்த மஞ்சள் முடி தங்கச்சி என்ன பேசாமே இருக்குதா? ஹாய் பூமாரி, ஏன் இவ்வளோ தூரம் பயப்படுறீங்க? உட்காருங்க, பயப்படணும்னு எந்த அவசியம் இல்லை. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் தான். பயப்படாதீங்க, ப்ளீஸ் சிட் டவுன்.
உங்க பேர் என்னது? என்னோட பேர் பூமாரி. உங்களுக்கு எந்த ஊரு? என்னோட பேரா எமி. எனக்கு சென்னை. சீட்டு கிடைக்கல எங்கேயுமே, அதான் இங்கே ஜாயின் பண்ணி விட்டாங்க. அது இல்லாமல் அப்பா ஒர்க்குக்காக இங்கே தான் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க. ஓகே, அப்போ இங்கேயே ஜாயின் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இங்கே பக்கத்து தானா? பக்கத்தில் ஊர் தானா? எனக்கா பக்கத்தில் தாங்க, ஒரு மூணு ஸ்டாப் தள்ளி எங்கள் ஊர் கிட்ட தான். உங்கள் பேர் எமியா? ஓ, மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கீங்களா? தங்கதெல்லாம் இங்கே ஹாஸ்டல் தங்கி போயலா? சரி, எல்லாத்தையும் சொன்னோம் காலேஜ் போகிறோம் போகிறோன்ட்டு. டாக்டர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. அவர் தான் வந்திருப்பாரு என்ன? ஃபோன் போடலன்னா ஃபோனும் இல்லை. சரி பார்ப்போம், மத்தியானம் தானே காலேஜு, சாயந்தரம் போய் பார்க்கலாம்.
என்ன தம்பி, அதான் உங்களை தான் தேடிட்டு இருந்தேன் காங்கலேன்னு. நீங்க இடம் வாங்கின்னு சொன்னீங்கல்ல, அது இன்னொருத்தவங்களும் கேட்டிருக்காங்க. அதான் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா, துட்டு வச்சிருக்கீங்களா என்ன, அதான் கேட்கணும் தான் இருந்தேன். உங்க ஃபோன் நம்பர் வாங்காம விட்டுட்டேன். அவரும் எனக்கு அந்த இடம் வேணும், மெயின் இடமா இருக்கு வேணும், நான் வேணா கூட துட்டு தரேன்னாரு. துட்டுக்கு நான் ஆசைப்படலை, இருந்தாலும் நீங்க நல்ல குடும்பம், வாழ்ந்த குடும்பம்ல, அதான் உங்களுக்கு தரணும் எனக்கு ஆசையா இருக்கு தம்பி. எப்படி இடம் வாங்குதீங்களா என்ன, இப்போ கிரைய பத்திரமா தரட்டுமா, எப்படி அங்கே பாக்கீங்களா? இல்லைண்ணே, அதான் நேற்று உங்களை பார்க்க வந்தேன், உங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் கொடுக்க மறந்து போனேன். அதான் இன்னைக்கு நேரில் பார்த்து ஃபோன் நம்பரையும் கொடுத்துக்கிட்டு பேசிட்டு போலான்னு வந்தேன். இல்லைண்ணே, நாங்களே வாங்குதோம், என் தம்பிட்டையும் பேசிட்டேன், அவனுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிட்டு, யாருக்கும் கொடுத்துறாதீங்க என்ன, எனக்கே கொடுங்க, நம்பர் எழுதி தரேன், நீங்கள் ஃபோன் எடுத்துட்டு. அண்ணே பத்திரமா நீங்கள் வச்சுங்க, நான் இன்னொரு 5 நாள்ல அட்வான்ஸ் மாதிரி உங்கள்கிட்ட கொஞ்சம் தரேன். அப்போ தானே உறுதியாக இருக்கும், எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால ஒரு 5 நாளில் கொஞ்சம் ரூபா ரெடி பண்ணி தரேன். அப்புறமாட்டு வேணா வாங்கிட்டு போய் கிரைய பத்திரத்தை தாங்க, நாங்கள் போய் வில்லங்க பார்த்துக்கிட்டு அப்புறம் இடத்த முடிச்சிடலாம். அண்ணே இந்த பேப்பரில் என் ஃபோன் நம்பர் விலாசம் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு எதுவும் டவுட்டு கிவுட்டு இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. என்னண்ணே? சரிங்க தம்பி, சரி. அப்போ இதான் உங்கள் ஃபோன் நம்பரா? சரி சரி, அப்போ உறுதி தானே தம்பி? அதான் வருவீங்களா என்னமோ தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இல்லை ஒரு எட்டு உங்கள் ஊரில் தான் வந்து கேட்கணும்னு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. சரி சரி, ரொம்ப நல்லது தம்பி, ரொம்ப நல்லது தம்பி. போன் அடிக்கிற சத்தம் கேட்கல உங்களுக்கா? ஆமாண்ணே. சரிங்கண்ணே, அப்புறம் நம்பருக்கு எதுனாலும் நீங்கள் கூப்பிடுங்க. சரி, அப்போ நான் கிளம்புறேன். அட, துளசி தான் ஃபோன் பண்ணுதா? ஐயோ, சத்தம் போட போறா. காய்ச்சல்னு சொன்னே ஒரு ஃபோன் பண்ணி கேட்டீங்களா என்னன்னு பேச போறாளே. சரி, நம்மளே பேசிடுவோம்.
ஹலோ, என்னங்க எப்படி இருக்கீங்க? ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிங்களா? நானாக தான் பண்ணணும்னு நினைக்கிங்கண்ணே. உடம்பே ரொம்ப முடியலைங்க, ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கேன்.
என்ன என்ன துளசி? ஐயோ, குரலே ரொம்ப வாட்டமாக இருக்குதே, ஏன் நல்லா முடியலையா? நேற்றே சொன்னேன்ல போய் ஊசியை போட்டுட்டு வான்னு. சரி சரி, எந்த ஆஸ்பத்திரி போகிற சொல்லி, நானும் வரேன். நானும் இப்போ தான் பூமாரியை காலேஜில் கொண்டு விட்டுட்டு இப்போ தான் வரேன், வந்துட்டு தான் இருக்கேன். கிளம்பிட்டே என்ன?
ஆமாங்க, கிளம்பிட்டேன். இந்த பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு தான் போயிட்டுருக்கேன். நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், உங்கள் வேலையை பாருங்கள்.
நான் கண்டிப்பாக வருவேன், வரான்னு நான் சொல்லுதேன். நான் உங்கள் ஊரில் தான் நிற்கேன் துளசி. யார் கூட போகிற? மதம் கூடயா இல்லை அத்தை கூடயா?
அம்மா கூட தாங்க, அம்மா கூட தான், மதன் கூட தான் போக சொன்னாங்க. எனக்கு பைக்கில் இருக்க முடியல, அதான் ஆட்டோ பிடிச்சி போயிடுவோன்னு ஆட்டோவில் போயிட்டுருக்கோங்க.
சரி சரி, நீ பேச வேண்டாம், ரொம்ப முடியல போல இருக்குது. சரி நீ ஹாஸ்பிட்டல் போ, நான் இப்போ வர்றேன் என்ன?
சரிங்க, வச்சிரட்டுமா? சே, முகம் எப்படி பிள்ளைக்கு வாடி போயிருக்குது. அன்னைக்கே அதான் சொன்னேன், எங்கே சொன்னால் உனக்கு கோவம் வரும். மாப்பிள்ளைய வர சொல்லியிருக்கியோ? ஆமாம், மாப்பிள்ளைய வர சொல்லுதாக. அவங்க தான் வாரேன் நிற்காக, நான் என்ன செய்ய, வந்துட்டுருக்காக. மாப்பிள்ளை வாராரு, ஒரு புடவை கிடவை கட்டிட்டு வரேன்டா, சுடிதாரை போட்டுட்டு இருந்திருக்க. என்னம்மா, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்? கோயிலுக்கு குளத்துக்கு வந்திருக்கோம்மா. என்ன சொல்லிட்டு இருக்க? முடியலைன்னு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம்மா. சும்மா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார். ஏற்கனவே பேசியாச்சு, சுடிதார்லாம் போடு வைன்னு தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருந்தாலே போதும். இல்லடி, அதுக்கு இல்லை, சொல்லுதேனா. உனக்கு தான் எது சொன்னாலும் பிடிக்க மாட்டேங்குதே வர வர.
அத்தை என்ன துளசி முடியலையா?
ஆ வாங்க வாங்க மருமோனே வாங்க.
என்ன துளசி, ஏன் டாக்டர் பார்த்தியா என்ன?
இப்போ தாங்க வந்து உக்காந்துருக்கேன். 48வது டோக்கனா, இன்னும் 30 தான் போயிருக்கு போல். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆமாம், சாப்பிட்டீங்களா? என்ன பூமாரி இன்னைக்கு காலேஜ் போகிறாளா?
ஆமாம், இன்னைக்கு தான் பூமாரிக்கு ஃபர்ஸ்ட் டே. அதான் காலேஜில் ட்ராப் பண்ணிட்டு இருக்கலாம் நீ ஃபோன் பண்ண. சரி எமர்ஜென்சி வேணா நர்ஸ்ட்ட பேசட்டுமா?
இல்லைங்க, இருக்கட்டும். எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கல்ல, வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்துட்டு போன மாதிரி இருக்கும்ல. பரவாயில்ல, இருக்கிறேன். நீங்களும் உட்காருங்களேன்.
இல்லை இருக்கட்டும், பரவாயில்ல, அத்தை இருக்காங்கல்ல.
ஓஹோ, அத்தைக்கு மரியாதையா? சரி சரி. மாப்பிள்ள ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? ஏதாவது சாப்பிட்டீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா மாப்பிள்ள?
இல்லத்த வேண்டாம், காலையில் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் தங்கச்சி காலேஜில் சேர்ந்துருக்கா. அதான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் கொண்டு ட்ராப் பண்ணிட்டு இப்போ தான் வர்றேன். வர வழியில தான் ஃபோன் பண்ணா துளசி.
ஆமாம் தம்பி, நிச்சயம் முடிஞ்சதுலேருந்தே என்னன்னு தெரில, கண்ணு இன்னும் விழுந்துருச்சோ என்னமோ. 3 நாளாட்டு பிள்ளை படுத்த படுக்கையாக தான் இருக்கா. சாப்பிடவும் இல்லை, ஆளும் நல்லா மெலிஞ்சு போனா 3 நாளில். சரி, நேற்றே கூப்பிட்டேன், வாடி ஒரு ஊசி போட்டுட்டு வருவோன்னா கேட்க மாட்டுக்கா. மெடிக்கலில் மதம் வாங்கி கொடுத்த மாத்திரையை தின்னுக்கிட்டு போதும் போதும்ன்ட்டு. அதான் சரி இன்றைக்கும் அவளாலே முடியலை, ஆஸ்பத்திரி போயிருமாமான்னு கேட்டுட்டா. அதான் கூப்பிட்டு வந்தேன் தம்பி.
அப்படிங்களா அத்தை? சரி சரி, காய்ச்சல் தானே, 2-3 நாளில் சரியாயிரும், கவலைப்படாதீங்க. ஆமாம், மதன் எங்கே காணோம்? மதன்
மதனா ஏதோ வேலை விஷயமா போகணும்னு சொல்லிட்டு இருந்தான். வெளிநாட்டுக்கு போகணும்னு நிற்கிறான். அதான் அவங்க அப்பாக்காரரு ஒத்த பையனாக வச்சுருக்கேன், நீ வெளிநாட்டுக்கெலாம் அனுப்ப முடியுமா, வெளியூருக்கே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காரு. இவன் வெளிநாட்டுக்கு போகணும்னு நிற்கான். ஏதாவது கல்யாணம் காட்சியை பார்த்துட்டு எவ்வளோ கல்யாணத்தை முதல்ல முடிச்சுக்கிட்டு கூடிய சீக்கிரம் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா எங்கள் கடமை முடிஞ்சிடும் பார்த்தீங்களா?
என்ன வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லுவாரா? மாப்பிள்ளைட்டு நான் பேசுனேன் அப்புறமா ஃபோன் பண்ணி. துளசி ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா சாப்பிட்றதுக்கு? டீ காஃபி ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லைங்க வேண்டாம், எது சாப்பிட்டாலும் வாய்க்கு கசப்பாகவே இருக்குது. ஐஸ்கிரீம் தான் சாப்பிடணும் போல இருக்குங்க. ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி தரீங்களா? என்னது ஐஸ்கிரீமா? சும்மா விளையாட்டுக்காம சொன்னேன்.